ஒரு ஜாதகம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட எடுத்துட்டு போய் நம்ம பார்க்குறோம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா எதுக்காக பார்க்குறோம்? நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக தான் பார்க்குறோம். எப்படி வந்து நம்ம மருத்துவர்கிட்ட உடல் நலம் சரியில்லை அப்படின்னு போனா அங்க வந்து அந்த டாக்டர் வந்து ஒரு மெடிசனை கொடுத்து சரி பண்ணுவாரோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த ஜாதகம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா செயல்படுது. வழிகாட்டி அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த வழிகாட்டியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பிறப்பு ஜாதகத்துல கோச்சார கிரகங்கள் தூண்டும் பொழுது அப்பப்போ நல்லதும் நடக்கும், அப்பப்போ கெட்டதும் நடக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தவங்க வராங்க, ரெண்டு மாசம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால வந்து முடியவே இல்லை. இந்த சில உடல்நல தொந்தரவுகளோட வருவாங்க, சில பண விஷயத்தோட பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளால பிரச்சனைகள், என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், என் பொண்ணு படிக்க மாட்டேன்றா, என் பையன் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், இப்படி எல்லாம் வருவாங்க. சோ இது எல்லாம் வந்து எப்போதும் பர்மனண்டா எல்லாருக்கும் இருக்கிறதே கிடையாது. அந்தந்த காலகட்டங்கள் வரும்பொழுது அந்தந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் ஒவ்வொரு கட்டத்துக்கும் மாறும் பொழுது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் மாறி மாறி நடக்கும். சனியும் குருவும் எப்போதும் நல்லதுதான் செய்யும். சனியை வந்து நம்ம கெட்ட கிரகம்னு நினைச்சிட்டு இருக்கோம், அது ஏழரை சனி நம்மளை வந்து ரொம்ப பாடா படுத்துது அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு டீச்சர் என்ன பண்ணுவாங்க, டீச்சர் வந்து ஒரு மாணவனை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் சனிங்கிற கிரகமும் அவனுக்கு வந்து எல்லா பாடத்தையும் கற்றுக் கொடுத்து அவனுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில வந்து அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். அனுபவத்தை கற்றுக் கொடுத்து அவனுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையே எடுத்து கொடுக்கும். அதுதானே வழிய சனி கிரகம் எப்போதும் கெட்டது பண்ணும் அப்படின்றத வந்து மனசுல இருந்து எடுத்துடுங்க.